அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி வந்து நோன்பு 19 ஆயிடுச்சு. எப்பவும் போல் நோன்பு திறக்க எல்லா பொருளும் வாங்கியாச்சு. இப்போ நான் என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முழு பாதாம் பிசினாக இருந்தது, அதை எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா மிக்சியில் நல்லா முடிஞ்ச அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா இளநீ வாங்கிட்டு வந்தாங்க நோன்பு திறக்கிறதுக்கு. இளநீயில் மிக்ஸ் பண்ணி குடிக்கும்போது நல்லா குளிர்ச்சியாக இருக்கும். அதனால் முழுசாக போட்டோம் அப்படின்னா அது ஊறுறதுக்கே 1 மணி நேரத்துக்கு மேலே ஆயிரும். அதனால் இப்போ என்ன பண்ணிடுவேன் அப்படின்னா, முழு பாதாம் பிசினை மிக்சியில் போட்டு முடிஞ்ச அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்குவேன். எவ்வளோக்குள்ள நம்மளுக்கு நல்லா பவுடராக வேணுமோ அந்த அளவுக்கு திரும்பவும் போட்டு மிக்சியில் நல்லா அடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா நல்லா சாஃப்ட் பவுடர் ஆயிரும். நம்ம அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் தண்ணியில் போட்டோம் அப்படின்னா உடனே நம்மளுக்கு வந்து நல்லா கெட்டியாயிரும். இதுவே முழுசாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் லேட்டாகும். இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டோம் அப்படின்னா உடனே, அதாவது நோம்பு திறக்க ஒரு 2 நிமிஷம் தான் இருக்குது அப்படின்னா கூட தண்ணியில் நம்ம ஊற வச்சிடலாம். அப்படி இல்லைன்னா இளநீயில் ஒரு டம்ளர் எண்ணெயில் போட்டோம் அப்படின்னா நல்லாவே ஊறிடும். டைம் ஆகாது, நமக்கு சீக்கிரமாக வேலை முடியும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு பவுட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இதை வந்து ஒரு கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சுக்கிறேன், தேவைப்படும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நோம்பு ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சமாக நான் வந்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தேன், அது வந்து தீந்துருச்சு. அதனால் இன்றைக்கி மீதி இருந்து எல்லாத்தையும் இந்த மாதிரி பவுட்ரு பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு தான் எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன். இப்போ இந்த கண்ணாடி ஜாரில் போட்டு வச்சாச்சா தேவைப்படும் போது எடுத்துக்கலாம். நான் இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட நான் வந்து போட்டுக்கிறேன். போட்டுட்டு கொஞ்சமாக நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். தண்ணி ஊற்றி கலந்து ஒரு 10 செகண்ட்லேயே பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு ஸ்பூன் வச்சு கைவிடாமல் நல்லா கலந்துகிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா கெட்டியாயிரும். டைம் ஆக ஆக பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வச்சு எடுத்த மாதிரி நல்லாவே கெட்டியாகி வந்துடும். உங்களுக்கு இன்னும் அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு 1/4 கப் அளவுக்கு பவுட்ரு பண்ணி அதை மொத்தமாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டிஃபன் பாக்ஸில் வச்சு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டிங்க அப்படின்னா டெய்லி தேவைப்படும் போது ஒவ்வொரு ஸ்பூனும் எடுத்து நீங்கள் தண்ணியில் அப்படி இல்லைன்னா இளநீயில் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நான் ஒரு வீடியோவில் வந்து போட்டிருந்தேன் தேங்காய் பால் பாயாசம் அப்படின்னு, அந்த மாதிரி எடுத்திங்கன்னா கூட அதிலே மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். கூட சப்ஜா சீடு போட்டு குடிக்கலாம். இப்போ நான் வந்து ஒரு 5 இளநீ கிட்ட உடச்சிட்ருக்கிறேன். எப்போ இளநீ கட் பண்ணாலும் சரி அந்த மேலே இருக்கிற அந்த ஓடு மட்டும் அப்படி தனியாக எடுத்துகிட்டு மேலே இருக்கிற அந்த சைடு குருத்து மட்டும் அப்படி லைட்டாக கட் பண்ணி எடுத்துருவேன். ஏன்னா அது வந்து கொஞ்சம் சாஃப்டாக இருக்குமா, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கும். இது சாப்பிடும்போது இந்த வயிறு புண்ணு எல்லாமே சரியாயிரும். அதனால் எப்போ இளநீ மேலே கட் பண்ணாலும் மேலே உள்ள குருத்து மட்டும் தனியாக எடுத்து சாப்பிட்ருவேன். ரொம்பவே நல்லது உடம்புக்கு. இப்போ ஒரு 5 இளநீ கிட்ட நான் வந்து கட் பண்ணி அந்த இளநீ தண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். பாதாம் பிசி நல்லா மிக்ஸ் பண்ணி நான் சின்ன டிஃபன் பாக்ஸில் எடுத்திருக்கேன். தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்து வச்சிடலாம். இப்போதைக்கு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு நான் வந்து மிக்ஸ் பண்ணி காட்ட போகிறேன். மீதி வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன், தேவைப்படும் போது எடுத்துக்கலாம் அப்படின்னு. அவ்வளோதான். இப்போ எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடியாக இருக்குது. சப்ஜா சீடு கொஞ்சம் ஊற வச்சு வச்சுருந்தேன், அதையும் எடுத்திருக்கேன். இன்றைக்கி அதையும் சேர்த்தா மிக்ஸ் பண்ண போகிறேன். இந்த மாதிரி ஒரு ஆள் குடிக்கிற அளவுக்கு ஒரு கப் எடுத்துக்கோங்க. இதில் வந்து சப்ஜா சீடு, ஊற வச்சிருந்த பாதாம் பிசின் ஒவ்வொரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ரொம்பவே குளிர்ச்சி, உடம்பு ஹீட்டை நல்லா குறைக்கும். இப்போ ஒரு டம்ளர் அளவுக்கு இளநீ சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கணும். கொஞ்சம் வெயில் ஜாஸ்தியாக இருந்துச்சு, கொஞ்சம் சில்லுன்னு குடிக்கணும் அப்படின்னா ஐஸ் க்யூப் சேர்த்துக்கலாம். ஆனால் அந்த மாதிரி சேர்க்கும்போது கொஞ்சம் தண்ணியான மாதிரி இருக்கும். அதுக்கு பதிலாக அந்த ஐஸ் க்யூப் ட்ரையில் வந்து இளநீரை ஊற்றி நல்லா ஐஸ் கட்டி ஆனதுக்கப்புறமா அதையும் மிக்ஸ் பண்ணிடலாம். தேவையில்லாமல் தண்ணி ஊற்ற வேண்டிய அவசியமும் இருக்காது. நான் இப்படி தான் மிக்ஸ் பண்ணியிருந்தேன். இதை வச்சு தான் நாங்கள் வந்து நோம்பு திறந்துருந்தோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.